பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார். நீதிமொழிகள் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பெலன் குறுகினது. இன்னைக்கு ஒருவேளை ஒரு சில உபத்திரவங்கள் மத்தியில் நீங்கள் கடந்து போகலாம். ஆபத்து நிறைந்த சூழ்நிலைகளை நான் சந்திக்கிறேன், தடைகளை நான் வந்து சந்தித்து கொண்டிருக்கிறேன், மேற்கொள்ள முடியாதபடிக்கு சவால்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இருதயத்தில் நம்ம சோர்ந்து போய் இருப்போம்னு சொன்னாக்கா, இன்றைக்கு தேவன் உங்களோடு கூட அவர் பேசி கொண்டிருக்கிறார். உங்களை அவர் பலப்படுத்தும்படிக்காகவே இந்த வார்த்தைகளை அவர் அனுப்புகிறார். ஏன்னாக்கா நம்ம அப்படி சோர்ந்து போய் விடும்பொழுது அந்த நேரத்தில் தான் சாத்தான் மெதுவாக நுழைந்து அவர்களுக்குள்ளாக அவநம்பிக்கை, அவிசுவாசத்தை கொடுத்து முறுமுறுக்க சொல்லி தேவனை விட்டு தூரமாக ஆக்கி ஆசீர்வாதங்களை இழந்து போகும்படிக்காக அவன் பண்ணி விடுவான். ஆனால் நீங்கள் இன்னைக்கு எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய உன்னத பலத்தினால் உங்களை நிரப்பி உங்களுடைய ஆசீர்வாதங்களை இழக்காமல் அதை நீங்கள் சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக அவர் பண்ணுகிறார். அந்த ஆபத்து சூழ்நிலைகளில் நான் சோர்ந்து போகாமல், என் பலன் குன்றி போகாமல் நான் எப்படி காத்துக்கொள்கிறது? முதலாவதாக அப்படிப்பட்ட இழப்புகள் மத்தியில் யோபு கடந்து சென்ற பொழுது பதிமூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லிட்டு பிள்ளைகளை இழந்துட்டார், ஆடு மாடுகளை இழந்துட்டார், ஆஸ்தி அந்தஸ்துகளை இழந்து விட்டார், சரீரத்தில் பலத்தை ஆரோக்கியத்தை இழந்து விட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிற அந்த மனுஷன் சொல்லுகிறார், இதன் மத்தியில் நான் தேவன் மேலே வைத்திருக்கிற நம்பிக்கையில் நான் தளர மாட்டேன், அவர் என்னை கொன்றே போட்டால் கூட அவர் மேலே நான் நம்பிக்கையாக இருப்பேன்னு சொல்லிட்டு இந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் எனக்கு நன்மையை செய்வார்னு சொல்லிட்டு உறுதியாக அவர் எதிர்பார்த்தார். தேவன் இதை எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக அவர் செய்து முடிப்பார் என்று சொல்லிட்டு எதிர்பார்த்தார். நாம் கூட அந்த ஆபத்துகள் நிறைந்த அந்த சூழ்நிலைகள் கூட இல்லை, நான் தேவனை தேடக்கூடிய மகனாக இருக்கிறேன், அவரை ஆராதிக்கக்கூடிய மகளாக இருக்கிறேன், அவரை நான் அன்பு செய்கிறபடியினால சகலவற்றையும் அவர் எனக்கு நன்மைக்கு ஏதுவாக அவர் திருப்பி விடுவார், தேவன் எனக்கு இதில் நிச்சயமாக நன்மையை செய்வார் என்று சொல்லிட்டு அவர் மேலே நம்பிக்கையாக இருக்கும் பொழுது உங்களுடைய உள்ளான மனுஷனில் அந்த பலன் குன்றி போகாமல், நீங்கள் சோர்ந்து போகாமல் அது உங்களை காத்துக்கொள்ளும். அதனுடைய விளைவு இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளும்படிக்காக தேவன் செய்து விடுவார். ரெண்டாவதாக, தாவீதும் அவருடைய மனுஷரும் வேறு ஒரு இடத்திற்கு சென்றிருந்த பொழுது அமலேக்கியர் வந்து அவனுடைய பெண்ஜாதிகள், பிள்ளைகள், ஆடு மாடுகள், அவனுடைய உடைமைகள் எல்லாவற்றையும் சூறையாடி கொண்டு சிறைபிடித்து கொண்டு போய்விடுகிறார்கள். தாவீதும் அவருடைய மனுஷர்களும் திரும்பி வந்தபொழுது அதை பார்த்துவிட்டு தங்களிலும் பலன் இல்லாமல் போக மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள் என்று சொல்லி ஒன்று சாமுவேல் முப்பதுல நம்ம வாசிக்கிறோம். கொஞ்ச நேரத்தில் அந்த மனுஷர்கள் தாவீதுக்கு விரோதமாக எழும்பி அவனை கல்லெறிந்து கொன்று போட்டுவிட வேண்டும் என்று சொல்லி முறுமுறுக்கிறார்கள். ஆறாவது வசனம் சொல்லுகிறது, தாவீதும் அழுதான், ஆனால் தன்னுடைய தேவனாகிய கர்த்தருக்குள்ளாக தன்னை அவன் திடப்படுத்தி கொண்டான் என்று சொல்லி அந்த நேரத்தில் தேவனை ஜெபத்தில் தேடி, ஆண்டவரே இந்த சூழ்நிலை நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி நாங்கள் செயல்பட வேண்டும், எங்களுக்கு நீங்கள் ஆலோசனை கொடுங்க, எங்களுக்கு நீங்கள் வழி காட்டுங்க, இழந்ததை நாங்கள் எப்படி திரும்ப பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லிட்டு ஜெபத்தில் தேவனை உறுதியாக தேடினார். அற்புத விதமாக தேவன் ஆலோசனை கொடுத்து சத்துருக்களை பின்தொடர்ந்து போகும்படிக்காக செய்து இழந்த அத்தனையும் திரும்ப கொண்டு வரும்படிக்காக தேவன் செய்து விட்டார். அப்போ நாமும் அப்படிப்பட்ட ஒரு இழப்புகள் அல்லது ஒரு பலவீனங்கள், வியாதி அல்லது வந்து ஒரு கடன் பிரச்சனை அல்லது வந்து குடும்பத்தில் ஏற்பட்ட திடீர் திடீர் என்று சொல்லி வரக்கூடிய தீமையான அந்த காரியங்கள், ஆபத்து நிறைந்த அந்த காரியங்கள் நேரத்தில் கூட அநேகர் என்ன பண்ணி விடுவாங்கன்னாக்கா, ஜனங்களை கல்லெறிந்து அடிக்கிறவர்களாக, மற்றவர்களை குற்றம் சாட்டுகிறவர்களாக ஆகிவிடுவாங்க, அல்லது தேவனை விட்டு தூரமாக ஆகுகிறவர்களாக போய்விடுவார்கள். ஆனால் தாவீதை போல நாமும் கூட தேவனாகிய கர்த்தருக்குள்ளாக திடப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். ஜெபத்தில் அதிகமாக அவரை தேடி, ஆண்டவரே இந்த சூழ்நிலை நாங்கள் எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எங்களுக்கு ஆலோசனையை கொடுங்க, ஞானத்தை கொடுங்க, இதில் எப்படி நாங்கள் செயல்படணும்னு சொல்லிட்டு கேட்கும்பொழுது அற்புதமாக அவர் ஆலோசனையை கொடுத்து ஞானத்தை தந்து அதில் உங்களை இழந்ததை எல்லாவற்றையும் திரும்ப பெற்றுக்கொள்ளும்படிக்காக தேவன் செய்து விடுவார். மூன்றாவதாக, சுவிசேஷத்தின் நிமித்தம் அப்போஸ்தலர் பவுல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். எவ்வளோ சோர்ந்து போயிருந்திருக்கலாம், மனம் தளர்ந்து போயிருக்கலாம், தேவன் மேலே முறுமுறுத்திருக்கலாம். ஆனால் பிலிப்பியர் நான்கு பதிமூன்றில் அவர் சொல்லுகிறார், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவனால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்பதாக. இந்த சூழ்நிலையில் கூட தேவன் என் மூலியமாக அவர் வைத்திருக்கிற திட்டங்களை அவர் நிறைவேற்றுவார். ஏன்னாக்கா நான் என்னுடைய பலத்தை நம்பி அல்ல, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பலத்தை, அவருடைய கிருபையை நான் சார்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த அடைக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் கூட என்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாக அவர் ஆக்குவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறையில் இருந்த நாட்களில் அவர் எழுதினது தான் அவருடைய பெரும்பாலான அந்த நிருபங்கள். அந்த நிருபங்களிலிருந்து தான் சபையை நடத்துவதற்கான வல்லமையான போதனைகளை பரிசுத்த ஆவியானவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிறார். நாம் கூட அப்படிப்பட்ட வந்து நெருக்கடியான சூழ்நிலை கடந்து போகும் பொழுது சோர்ந்து போகாமல் இருக்கிறது எப்படி? கர்த்தர் மேலே அவருடைய பலத்தை சார்ந்து விசுவாசத்தை அறிக்கை செய்து விடும் பொழுது உங்களுடைய பலன் குன்றி போகாமல் இருக்கிறது நீங்கள் பார்க்க முடியும். கர்த்தர் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார், என் சார்பில் அவர் யுத்தம் பண்ணுவார், என்னை விட்டு அவர் விலக மாட்டார், என்னை கைவிட மாட்டார், எனக்காக வைத்திருக்கிற திட்டத்தை நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார் அப்படிங்கிறத விசுவாசத்தோடு நம்ம அறிக்கை செய்யும் பொழுது நீங்கள் சோர்வுக்கு இடம் கொடுக்காமல் உங்களுடைய பலன் குன்றி போகாமல் இருக்கும். அதனுடைய விளைவு ஆசீர்வாதமான பாத்திரமாக தேவன் உங்களை அவர் மாற்றி விடுவார். அர்ப்பணித்துக் கொள்ளலாமா? நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இதோ நாங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மத்தியில் கடந்து போனாலும் எங்களை பலப்படுத்துகிற தேவன் நீர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இன்றைக்கு ஆண்டவரே எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் அவர்கள் கடந்து போகக்கூடிய போராட்டங்கள், இழப்புகள், ஆபத்து நிறைந்த அந்த சூழ்நிலைகள் மத்தியில் சோர்ந்து போகாதபடிக்கு, அவர்கள் பலன் குன்றி போகாதபடிக்கு நீர்தாமே அவர்களை பலப்படுத்தினதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆசீர்வாதங்களை இரட்டிப்பாக சுதந்திரிக்கும்படிக்காக பண்ணுவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.